கட்டாயப்படுத்தி உடுப்பு எடுக்க சொல்றாங்க. எப்படி எடுக்கிறது? நாங்க வந்துட்டோம்.
நாம இங்க கொஞ்சம் அந்த என்ன சொல்றது அடுக்குமாறி எழுந்தைக்கு வந்து தண்ணி
நிறைய நாளைக்கு பிறகு ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட போகிறோம். ஸோ காய்ஸ், நான் தான் கவின். இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜெஃப்னா வந்திருக்கிறோம். இப்போ என்ன ட்ரிங்கோல ஜெஃப்னா வந்திருக்கா, ஏன் ட்ரிப் வந்திருக்கியான்னு யோசிப்பீங்க. இல்லை, என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜெஃப்னா யூனி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு ஸோ யூனிவர்சிட்டி தான் வந்திருக்கிறோம் எல்லாரும். என்னடா இது ரூம் குப்பை மாதிரி இருக்கேன்னு யோசிப்பீங்க. ஏன்னா பாய்ஸ் 4 பேர் இருக்கிறடியா ரூமே குப்பை மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ எங்கடா வலிக்கிட்டு இருக்கோம்டா, இப்போ ஜெஃப்னா வந்து 1 வீக் ஆகிட்டு இப்போ ஜெஃப்னா டவுன் என்ன மாதிரி இருக்குதுலாம் எங்களுக்கு தெரியாது. ஸோ இப்போ வந்து இன்றைக்கு வந்து நாங்களே குப்பையாக தான் இருக்குமா, சரியா? இப்போ என்னடா வந்து இப்போ 1 வீக் ஆகிட்டு ஜெஃப்னா டவுன் என்ன மாதிரி இருக்கு, ட்ரிங்கோவும் ஜெஃப்னாவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கா, சாப்பாடு இடங்கள் எல்லாமே அப்படி ஒன்று ஒரே மாதிரி இருக்கான்னு பாக்குறதுக்கு தான் நம்ம டவுனுக்கு போக போகிறோம். என்னடா வந்து இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டோம். சரியா? இப்போ 10 மணி ஆகுது. இப்போ பிக்மியில் வந்து ஓட்டோவுக்கு சொல்லியிருக்கிறோம். ஓட்டோவில் தான் வந்து நாங்கள் டவுனுக்கு போக போகிறோம். டவுனுக்கு போயிட்டு என்னென்ன மாதிரி விஷயங்கள் இருக்குன்றது உங்களுக்கு காட்டுறேன். நம்ம சேனல் யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகே, சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இப்போ வந்து பிக்மிக்காண்டி நாங்கள் ஹாஸ்டல்ல இருந்து கீழே போகிறோம். கீழே போனால் தான் பிக்மி ஓட்டோ வந்து கீழே வரும். இந்த ஓட்டோவில் ஏறி தான் போக போகிறோம். சரி வாங்க போவோம். சரி, இப்போ வந்து ஹாஸ்டலால் கீழே போகிறோம். கீழே போனால் தான் ஓட்டோ வரும். ஓட்டோவில் இருந்தால் ஜெஃப்னா டவுனுக்கு போகணும். இந்தப்பா
இவர் தான் எல்லாமே எங்களுக்கு.
இவர் எங்கிட்ட பெரிய வரைக்கும் வருதானே. இவர் டீ மாஸ்டர் எங்க இருக்கிறார்? சட்டப்படி சாமான் என்னடா பிக்மி?
ஹலோ ஹலோ அண்ணா, ஹலோ அண்ணா, இது பாய்ஸ் ஹாஸ்டல்.
உண்மையாக வந்து வேறு லெவல் இது. என்னடா பிக்மின்ற ஒரு அப் இருக்கு ஜெஃப்னால வந்து. ட்ரிங்கோல இருந்து அப் இல்லை. என்னடா ட்ரிங்கோல இல்லை, ட்ரிங்கோல இல்லை தானே பிக்மி? ட்ரிங்கோல இல்லை, ஜெஃப்னா கொழும்பு சைட்லான் இருக்கு. ஒரு 1 மினிட்ல எங்கே போகணும்னு லொகேஷனையும் கொடுத்து போட்டோம். ஓட்டோவோ காரோ வேனோ பைக்கும் இருக்கு. என்னன்னாலும் உடனே வாசல்ல வந்து நிற்கும். வேனும் இருக்கு கேடிஹெச். ஆனால் விலையும் சரியான சீப் என்ன. ஓகே ஓகே, இப்போ ஆட்டோ வந்துட்டு 3 ஆட்டோ ஆர்டர் பண்ணாங்க. நான் 10 பேர் போகிறோம். அப்போ ஸோ வந்து 3 ஆட்டோ ஆர்டர் பண்ணியிருக்கோம். 3 ஆட்டோ வந்திருக்கோம். இப்போ நாங்கள் போகிறோம். மற்ற ஆட்களுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு நிற்கிறோம். அதான் என்ன மாதிரி டே டேய் என்ன மாதிரி
அது ஒரு இப்படி
யாரும் லவ் ப்ரப்போஸ் பண்ற அதுல?
உங்க அப்பா
ஏ வீடியோ போடுவேனா? டேய்
மாதிரி ஃபீல் பண்றாங்க. எடுத்து ஓட்டுட்டு.
ஓகே ஓகே சரி. என்ன மாதிரி ரெடியா எல்லாரும்? ஓகே காய்ஸ், என்னடா பிக்மியில் வந்து ஒரு 6 பேர், நான் 6 7 பேர் அனுப்பிட்டேன். இப்போ நான் 3 பேர் நிற்கிறேன். இப்போ இன்னொரு ஓட்டோக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். உண்மையாகவே வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் கூட கொடுக்கலாம். என்னடா அவ்வளோ ஸ்பீட் ஒரு ஓட பண்ணி ஆட்டோ வேணும்னு சொல்லி ஒரு 3 மினிட்ஸ் கூடி இருக்காது, அதுக்குள்ளேயே ஓட்டோ வந்துட்டு. உண்மையாகவே ஜெஃப்னால பிடிச்ச விஷயம் இது ஒன்று இருக்குது. அவசரத்துக்கு என்னன்னாலும் ஓகே உடனே நிற்குது. இந்த செலிபிரிட்டி உங்களுக்கு தெரிஞ்சிருக்க நினைக்கிறேன்.
வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். எப்படி இவ்வளோ நாள் இவரை இப்பதான் காண்றேன், காணவே இல்லை, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் காண்றேன்.
நாளைக்கு இல்லை, இப்போ முதலாவதா காட்டுறேன். எதேர்ச்சியாவது மங்க இங்கால
ஜெஃப்னா தானே?
ஜப்பான் இருக்கே வந்து.
ஓகே, இப்போ வந்து நம்மளோட என்ன மிஸ்டர் கிரிஞ்ச் யூடியூப் சேனல் வணக்கம்.
வணக்கம் ப்ரோ, வணக்கம்.
கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, நிறைய ரிவ்யூ போட்டிருப்பார் இவர் அந்த யூடியூபர்.
பார்த்துருக்க மாட்டீங்க, அப்படி ஒன்றும் இல்லை.
என்ன மாதிரி அண்ணா ஜெஃப்னா என்ன சொல்லுது? இப்போ ஃபர்ஸ்ட் டைம் என்ன சொல்லுது ஜெஃப்னா? ஜெஃப்னா எங்களுக்கு என்ன சொல்லுது நான் கேட்க முடியல.
யாருக்கு எனக்கு உண்மையிலேயே சிறந்த ஒரு தமிழ் பண்பாடுள்ள கலாச்சாரமுடைய நாடு ஜஃப்னாவாக இருந்தது.
இடம் இப்போ இல்லையா?
இல்லை, இப்போ வந்து அது மாதிரி தக்க வச்சு கொண்டிருக்கிறாங்க. மற்ற மாதிரி வந்தாரே வாழ வைக்கிற மாதிரி நீங்கள் இப்போ என்ன யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த ஸ்ரீலங்காக்குள்ள எந்த இடத்துல என்ன பிரச்சனை வந்தாலும் வந்து ஒவ்வொன்று கஷ்டப்படுவாங்க. யாழ்ப்பாணத்தில் வந்து பிழைச்சிக்கொள்ள தெரிஞ்சாங்க எல்லாருமா.
உண்மையாவா?
அதாவது கேஸ் இல்லாட்டி வந்து நாங்கள் அடுப்பில் மூட்டி சமைப்போம், தண்ணி வராட்டி வந்து கிணத்துல வெள்ளி சாப்பிடுவோம், கிணத்துல வெள்ளி குடிப்போம்.
ஓகே ஓகே. அப்போ பிரச்சனை எல்லாம் வாழ்ந்துருக்கு.
ஏசி இல்லாட்டி வெளியில இருந்து விசுக்கி கொண்டிருப்போம். அப்போ சிக்கல் இல்லை.
உண்மைதான்.
பிரச்சனை வந்தாலும் அதை வேற விதமாக சமாளிச்சிடுவோம். அந்த ஒரு சந்தோஷம்.
அப்போ ஓகே, பட் நம்ம நாங்களும் அப்போ பிழைச்சு கொள்ளலாம்.
நீங்க யாழ்ப்பாணத்துக்கு வந்துட்டீங்களா கணக்கு விஷயத்துல பிழைச்சி கொள்வீங்க. அதுக்காக மிச்சம் எல்லாருமே நல்லா தான். நாம இங்க கொஞ்சம் அந்த என்ன சொல்றது அடுக்குமாறி எலண்டைக்கு வந்து தண்ணி எண்டைக்கோ இல்லாட்டி கேஸ் எண்டைக்கோ ஒரு சிக்கல் இருக்குமில்ல. இப்போ எல்லாமே வந்து கீழே தரமட்டத்தோட ஒரு நியூட்ரலாக இருக்கிறபடியே கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கு.
கீழ் தர மட்டத்தோட இருக்க முடியாது. இப்போ ஓகே, இப்போ ஜெஃப்னான்றது ஒரு பெஸ்ட்டான பிளேஸ்னு தெரியும். நான் வந்தோடனே பார்த்தேன்.
அது யூனிவர்சிட்டிக்கு வந்திருக்கிறீங்க, ஃபர்ஸ்ட் இயர், வாழ்த்துக்கள்.
என்னடா ட்ரிங்கோ. ஓ நன்றி.
ஓரியன்டேஷன் எல்லாம் முடிஞ்சேன்னு கேள்விப்பட்டேன்.
ஓ முடிஞ்சுதா?
இனி அன்பு வாரங்கள் ஆரம்பிக்கும்.
இனிதான். ஐயோ இதெல்லாம் யூடியூப்ல போடணும் ஐயா.
சரி, கட் பண்ணிட்டு போடுங்க.
ஓகே ஓகே சரியண்ணா, நன்றி. இப்போ நான் பாப்பா ட்ரிங்கோ எப்படி இருக்கு, ஜாஃப்னா அப்படி இருக்குன்ற மாதிரி தான் போய் பார்க்க போறேன். டவுன்ல எப்படி எப்படி இருக்குது அதை பார்க்கறது தான் வ்ளாக் போட போறேன்.
ஆனால் ட்ரிங்கோ வேற லெவலில் பிடிச்ச பிளேஸ் உண்டு. அங்கே இருந்தால் மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்க மாட்டுவாங்க.
நான் ட்ரிங்கோல ஆட்கள் குறைவு, மக்கள் குறைவு வேணாம் ட்ரிங்கோல.
மக்கள் குறைவாக வருங்க அப்புறம் மனசு நிம்மதி இருக்குமில்ல. இங்கே அது இல்லை, பர்சனலாக இங்கே அது இல்லைன்னு இப்போ எல்லாரும் வேற அடிக்க வந்துவாங்க.
ஓகே ஓகே ஓகே
பர்சனலாக இங்கே வராங்க. அந்த நேச்சர் இயற்கைன்றைக்கு வந்து கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும், அவ்வளோ.
அப்படி Okay.
That's all.
அப்போ கண் இன்னொரு கண் காய்ப்போம், நம்பர் இருக்குது தானே, காய்ப்போம்.
கண்டிப்பாக ப்ரோ, நான் இன்ஸ்டாகிராமில் உங்களை தொடர்பு கொள்ள ட்ரை பண்ணுறேன்.
ஆமாண்ணா. ஆ ம் சரி.
நீங்கள் பெரிய பெரிய பிரபலம், எனக்கு ரிவ்யூ பார்த்துருக்கிறேன், கணக்கு சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு இருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுங்கிற மெசேஜையும் கொஞ்சம் கவனிச்சு கொள்ளுங்க.
ஓகே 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 சரி அண்ணா, வாரேன் அண்ணா, நன்றி அண்ணா.
ஓகேடா, சந்திப்போம்.
ஓகே அண்ணா வாரேண்ணா.
சரியா? Okay, bye.
ஓகே, பிக்மி ஆட்டோ வந்துட்டு இந்த ஆட்டோ தான் சொன்னாங்க. அண்ணா பிக்மியால உங்களுக்கு எதாவது அமௌண்ட் தருவாங்களா? இல்ல இந்த நாங்க தர அமௌண்ட் மட்டும் தானா?
நீங்க தான் அமௌண்ட்
பிக்மியால ஒன்றுமே இல்லை. நீங்க ரெஜிஸ்டர் பண்றதுக்கு எதுவும் கட்டணுமா?
இல்ல இல்ல.
இல்ல இல்ல.
யாழ்ப்பாண நகர் உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
ஹலோ.
எந்த பெரிய டவுன் பார்க்கவே தெரியும். கொழும்பு சைட்ல பாக்குற மாதிரி இதே மாதிரி ஒரு பில்டிங் நீங்க ட்ரிங்கோல பாப்பீங்களா? இங்க பாரு எப்படி இருக்குது,
ஓண்டா
இந்த பெருசா இருக்கு. தசா எங்க போற? உடுப்பு வாங்கயா? ஆனா இப்ப நாம போயிட்டு சாப்பிட்டு சாயங்காலமா வருவோமா? உடுப்பு வாங்க போகுதுலாண்டா. பிக்மி பிக்மி சோதனைகளை காட்டுவேன், காட்டுடா. காட்டு, சேட்டு காட்டுவேன்.
இவன் ஏறினவன்டா அவனுக்கு ஒண்ணும் இல்லை, அதுல இருந்தாலும் ஒண்ணும் இல்லை.
இல்ல சேட்டுக்கு ஊசி குத்துறத காட்டுங்கடா, சேட்டு பிஞ்சத.
நான் சரி ஓகே.
திரும்ப உண்மையா விளங்கலடா.
நீ ஏறக்குள்ள இவனை ஒண்ணு நடக்கல, அவளை எல்லாம் ஒண்ணு நடக்கல, நான் ஏறலாம் வாசல்ல
குறுக்கு சந்துக்குள்ள நுழைய போறோம். என்ன தரிக்கிறது அங்கே? எங்கடா அது?
ஓரத்துல ஓரத்துல இல்ல, ஓரத்துல
யார் இந்த முயல் குட்டி?
வானம் இருக்கு. ஓரத்துல
உடுப்பதை முறைக்க போறீங்களா?
சரி, என்ன மாதிரி எங்க சொல்ல பார்க்க போறீங்களா கடப்பு?
இல்ல எப்படி போயிட்டு
என்ன எடுக்க
அது இதான், இது சும்மா கூட்டிட்டு வந்து நாங்க நான் வீடியோ எடுத்துட்டு போறேன். ஓ, இது
ப்ரோ? என்ன ப்ரோ பாக்குறீங்க? ஆ
எல்லாரும் கேக்குறாங்க. ரெண்டு பக்கமுமே ஃபுல்லா உடுப்பு கடை, பார்க்கவே தெரியும்.
பெருசு விடாக்கா.
என்ன பாக்குறீங்க?
சந்துக்கு சந்து உடுப்பு கடை, ஃபுல்லாவே உடுப்பு கடை. இங்க வடக்கு நண்பர் இருக்கிறார்.
ஃபுல் பெட்டா செட் லைன் தான். என்னடா கொழும்பு சைடில் எப்படி கடை இருக்குமோ அதே லைன் தான் ஃபுல்லாக. இதுலேருந்து அப்படியே அங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா உடுப்பு கடை தான். ரெண்டு பக்கமுமே உடுப்பு கடை தான். இங்கே ஒரு காலத்தில் இப்படி இருந்தது, ஞாபகம் இருக்கா அவனுக்கு?
அந்த இடையில அந்த பஸ் ஸ்டாண்ட் மணிக்குடுப்பு எல்லாம் சந்தியில் ஒரு கடை வந்து தொடர்ந்து.
பஸ் ஸ்டாண்டுக்கோ காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் அப்படியே பக்கத்தில் இருக்கு. தசா ப்ரைஸ் என்ன மாதிரி? என்ன வாங்குறீங்க? போடு போடு. என்ன வாங்க போறீங்க?
நாங்கள் ஒன்றும் பண்ணுறதுல காசு இல்லை ஒன்றும்.
உண்மையாவா?
பார்க்க மாட்டேன், பார்க்க மட்டும் தான் அந்த காலத்துல
டேய் சனி ஞாயிற்றுக்கிழமை இதில் வந்து சாரி துண்டை விரிச்சா கூடி நல்லா உழைக்கலாம் போலடா.
உழைக்கலாம். எல்லாம் ஃபுல்லு புரியும்.
யாழ்ப்பாண டவுன் வந்து சரியான வெயிலாக தான் இருக்குது, செம வெயில். லெனின், ட்ரிங்கோ வெயில் கூடயா ஜஃப்னா வெயில் கூடயா? ட்ரிங்கோ தான் கூட மாதிரி இருக்கா? ஆனா இப்போ வெதர் டுடேல வந்து இன்றைக்கு ரெண்டுமே ஒரே விதா தான், 33 பாகை செல்சியஸ் தான் காட்டுது. ஆட்டோ ஸ்டாண்ட் தசாட்டு ஆட்டோ. ஏ என்ன மாதிரி உடுப்பு கடையில் உடுப்பு கட்டிங்க என்ன சொன்னாங்க?
உடுப்பு கடையில விலை கூட. அவங்க கட்டாயப்படுத்தி உடுப்பு எடுக்க சொல்றாங்க. எப்படி எடுக்கிறது? நாங்க வந்துட்டோம்.
உண்மையாவா?
உண்மையாதான். என்னடா இது? உடுப்பு கடையில இருக்க எல்லா உடுப்பையும் தந்துடுவாங்க போல எங்கள்ட்ட.
ஆ ரெண்டு பக்கமுமே மரம் இருக்கு பாத்தியா?
வடிவா இருக்கா?
என்னதுடி எங்க? இதுதான்டா அந்த லீகல் சினிமா. டே இதுதான் இது KFC. டே ஆமா, ஜஃப்னால பெரிய மோல் ஒன்று இருக்கு, KFC cinema தியேட்டர்லாம் ஒன்றா இருக்கு. தான் இது தாய்குஸ் பேங்க். ஓ தியேட்டர் இருக்குது, அபான்ஸ் ஷோரூம், KFC, food சிட்டிலாம் இருக்கு மேல. நான் பார்த்தேன், ராயன் ஃபுல் சீட் புக் பண்ணிட்டாங்க எல்லாரும். இதுதான் அந்த பெரிய பில்டிங் மால்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ட்ரிங்கோல வந்து இப்படியான பெரிய மால் வந்து இல்லை.
ஜஃப்னா டவுனையே சுத்தலாம் போனா நான் ஹாஸ்பிட்டல் எவ்வளோ பெருசா இருக்கு. ஆட்கள் நடமாட்டம் நிறைய கூட. நாலுல ஒரு ஒரு பங்கு தான் வந்து ட்ரிங்கோல் அவ்வளோ சனமா இருக்கும். மக்களும் சரியான கூட ஜெஃப்னால. வெஹிக்கிள், மக்கள், வாகனம் அப்பா உங்களுக்கு பார்க்கவே தெரியும் இவ்வளோ சனங்கள் நடமாட்டம் சரியான கூட. இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கிறது சைட் பார்த்தீங்கன்னா வந்து போதனா வைத்தியசாலை யாழ்ப்பாணம் ஜாஃப்னா ஹாஸ்பிட்டல் தான் இது.
கவனம் நம்ம கொஞ்சத்துல மண்டு இருக்கு.
ஜாஃப்னா ஹாஸ்பிட்டல் மெயின் என்ட்ரன்ஸ் நினைக்கிறேன். மெயின் என்ட்ரன்ஸா இல்லையே, ஆனால் மெயின் கேட் இதா ஹாஸ்பிட்டல் அங்கே இருக்குன்னு இருக்கிற மாதிரி.
இல்ல ஐபிசி தமிழ் அந்த சேனல் அதுல இது இருக்கு, கார்டு அந்த இருக்கு அந்த இருக்கு.
ஓ எங்க இருக்கு மெயின் இதா? ஓ ஏய் லேடி, நீ சொன்னது இதுதானாடா அந்த குளம்? என்ன குளம்டா அது? என்ன குளம்?
ஒரு விழுங்கியில குளி
ஆரிய குளம் இருந்தா அங்க முதல்ல
அடே இங்க அங்க ஆரியாக்கா தான்டா இருக்கா அந்த குளம். அட கொழும்பு சைட்ல டேய் டொமைன் ஸ்வீட்ஸோடா
ரோமியோ
டொமினோஸா இது? அதை கட் பண்ணுவோமே எடிட்டிங்ல.
டொமைன்
டேய் டொமினோஸ் பீட்சாடா?
அவன்
டேய்
சரி வாடா.
டொமினோஸ் பீட்சாடா?
நீ ஆட்டு ஏன் இப்படி சொல்றீங்க?
எல்லாம் வெயிட் பண்றாங்க. மேல டைம் ஓடுது உங்களுக்கு தெரியுமா? தெரியலங்கதா 3 2 1 இதெல்லாம் விளக்கிட்டுருவாங்க. இந்த இப்படியான லைட் எல்லாம் வந்து ட்ரிங்கோல இல்லை. ஏன்னா வந்து மக்கள் நடமாட்டம் அங்க குறைவு. இங்க வந்து நிறைய இங்க பாரு, உன பூபாலசிங்கம் புத்தக சாலை தெரியுமா?
அங்க இருக்கா அங்க பெருசு
இங்க பாத்தீங்கன்னா தெரியும் எப்படி வெக்க வெயிலுண்டு. அம்மா டே செத்து போயிருவேன்டா அப்படின்டா. இன்னும் வெக்கடா. கைய பார்க்க தெரியுது ஐயம் எப்படி இருந்து. போ செம்ம ஹீட்.
ஆரிய குளம்
ஐபிசி தமிழ் பிரபல ஒரு சோசியல் மீடியா உண்டு. என்னடா சேனலாடா இது? ஐபிசி ஐபிசி தெரியுமா? ஆ ஐபிசி தமிழ் இந்த இருக்கு. உனக்கு என்ன தெரியுமா இப்ப? ஆ உனக்கு என்ன தெரியும் சொல்லுங்களேன். ஒன்றும் தெரியாதா? சாப்பிட தெரியுமா? இன்னும் 100 மீட்டர் தான் இருக்கா? கூகுள் பே போய் சொல்லாது தானே காட்டு. எங்கடா ஒன்றுமே வழங்குதுல.
இங்க இருந்து இங்க போனா சரி மச்சான்.
பருத்தித்துறை வீதி, பருத்தித்துறை வீதி, பருத்தித்துறை ரோட்.
அங்க கண்டினியூ கருவாட்டு கறி வேண்டி சாப்பிடுவோம்.
ஏண்டா
இடம் எல்லாம் கிட்ட ஆடி வரணும். அந்த லோசிட்டில இருக்காங்க.
சரி, இதுல போமா பாத்துல
அந்த வார்த்தையை போல கிடக்கு.
காட்டுங்க எனக்கு பார்த்த கொஞ்சம்.
எந்த இருக்கு.
இந்த நரகக்குறை இந்த பீலேயே இந்த குளம் நிறைஞ்சிருக்கும் போல.
என்னடா இது அதுல இருக்கிற தம்பி இந்த குளம் பார்க்க வந்ததுக்கு
நல்லா வச்சு செஞ்சுட்டேன்.
தெரியுமாடா எங்க உனக்கு மேல சொல்லுவார் நல்லா இந்த இடத்துக்குலாம் போ, அப்படி இப்படி போன்றதால நான் விழிப்பேன்.
என்னது
அந்த கொக்குடா
இந்த கொக்கு தான் ஃபேமஸ் ஆமீங்க. ஆனா ஸ்டார்டிங்ல நல்லா இருந்திருக்கு. ஆனா இப்ப கொஞ்சம் டேமேஜ் ஆயிட்டு, கொஞ்சம் இல்லை நிறையவே டேமேஜ் ஆயிட்டு. நண்பர்களே, நாங்கெல்லாம் இப்ப போட்டோ எடுத்துட்டு சாப்பிட்றதுக்கு போயிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு ஃபுல் ட்ரீட்டும் வந்து பானுசா செங்கடி பானுசா இங்க இருக்கான். இதோ குனிஞ்சதால நிமிர மாட்டா. அம்மா படம் தனுஷ் பாருங்க. ஆறு பர்த்டே ட்ரீட் வைக்காதாக்க
ஐயோ எல்லாரும்
கரணியா இல்ல, கரணியா வாங்கி தந்துட்டார்.
பரணி உங்களுக்கு வாங்கிட்டு வந்தா சரி, அப்ப நாங்க
சரி சரி சரி, சத்தம் போடக்கூடாது. சரி என்னன்னு பாரு, என்ன சாப்பாடு பண்ணுங்க. நிறைய நாளைக்கு பிறகு ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட போறோம். இதுக்கு மேல என்னால் வெயிட் பண்ணலாம். சாப்பிட்டு போட்டு சாப்பாடு எப்படி இருக்கணுமான்னு சொல்றேன்.
திருகோணமலைக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் என்ன ஒற்றுமை வேற்றுமைன்னு பார்க்க போனோம்னா, திருகோணமலை டவுன் வந்து இதே அளவுக்கு பெருசாக இருக்காது, மக்கள் நடமாட்டம் வந்து இதே மாதிரி இருக்காது, வாகனங்களெல்லாம் குறைவு, ஒரு அமைதியான பிரதேசம். ஆனால் யாழ்ப்பாணம் வந்து கிட்டத்தட்ட ஒரு கொழும்பு மாதிரி ஒரு பெரிய சிட்டி மாதிரி இருக்குது. கடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ட்ரிங்கோமலையில் இவ்வளோத்துக்கு பெரிய கடைகள் இருக்காது. என்சி ரோட், சென்டர் ரோட் என்று சொல்லி ஒரு 3 ரோட்டை விட்டால் எங்களுக்கு டவுன் கிடையாது. ஆனால் ஜஃப்னா வந்து பெரிய டவுனாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், பல கடைகள்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அப்படியே லைனுக்கு பல கடை தான். இது நாங்கள் வந்து ஃபுட் சிட்டி அங்கே இங்கேருந்து தான் தேடி தேடி தான் பழங்களே வாங்கணும் ட்ரிங்கோவில். மற்றபடி என்ன சொல்கிறது, கொஞ்சம் கலகலன்றது இருக்குது ஜாஃப்னா. ஆனால் கொஞ்சம் அமைதியாக இருக்கும் எங்களோட ட்ரிங்கோ. அப்படி பார்க்க போனால் ட்ரிங்கோ ஜாஃப்னா வந்து உண்மையாகவே வந்து ஒரு பெரிய சிட்டி. ட்ரிங்கோவும் வந்து ஃப்யூச்சரில் இதே மாதிரி வர்றதுக்கான சான்ஸ் இருக்குன்றது எனக்கு தெரியுது. சரி, அதோட இன்னொரு விஷயம் பார்க்க போனோம்னா வந்து இங்கே இருக்கிற என்னத்தை எடுத்தாலும் ஷர்ட் சரி சாப்பாடு சரி எதை எடுத்தாலும் பட்ஜெட்டும் வந்து விலையும் வந்து அதிகமாக தான் இருக்குது. நாங்கள் வந்து ட்ரிங்கோவில் வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்குது. ஆனால் இங்கே வந்து அது கஷ்டம். ஒரு டீ கூடி எங்கள் ட்ரிங்கோவில் வந்து ஒரு 80 ரூபாய்க்கு குடிக்கலாம். ஆனால் இங்கே 120 ரூபா. அந்த 120 ரூபா கொடுத்து டீ குடிக்கும்போது அது டேஸ்ட்டாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா நான் என்னோட பர்சனல் ஒப்பீனியனில் சொல்கிறேன், எஃப்னாவில் வந்து நான் ட்ரிங்கோவில் சாப்பிட்ட அளவுக்கு இது வரைக்கும் ஒரு பர்ஃபெக்டான நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிடலை. சரியா? ஒரு சம்டைம் எனக்கு அங்கே சாப்பிட்டுட்டு இங்கே சாப்பிட அப்படி இருக்கோன்னு தெரியலை. ஆனால் டேஸ்ட் வைஸாக பார்க்க போனால் அவ்வளோத்துக்கு எனக்கு வந்து பிடிக்கலை சாப்பாடுகள் எதுவும். அப்படி இல்லை பெஸ்ட்டான எதுவும் சாப்பாட்டு கடையில் நான் சாப்பிட்ருந்தா உங்களுக்கு நான் கன்ஃபார்ம் ஒரு ரிவ்யூ ஒன்று தருவேன். மற்றபடி இதே மாதிரி பெரிய பெரிய பில்டிங்லாம் வந்து ட்ரிங்கோவில் வந்து காணவே கிடைக்காது. இவ்வளோ பெரிய பில்டிங் எங்கேயுமே இருக்காது. இது வந்து ஜாஃப்னா ட்ரைனிங் காலேஜ் என்னமோ நினைக்கிறேன், யூனிவர்சிட்டி ஜாஃப்னா யூனிவர்சிட்டி ட்ரைனிங் காலேஜ் என்னமோ நினைக்கிறேன். அதே மாதிரி ப்ரைஸ் சேல்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. இப்படி கடைகள் ரோடுகளில் வந்து இப்போ ஒரு ஸ்பீக்கரில் வந்து அந்த கிட்டத்தட்ட எனக்கு பார்க்கும்போது தமிழ்நாடு படங்களில் தமிழ்நாட்டை காட்டும் போது எப்படி இருக்குமோ அப்படி தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு குட்டி இந்தியா மாதிரி தான் வந்து ஜாஃப்னா இருந்துச்சு. சீரியஸாகவே நான் படங்களில் பார்த்த சினிமாக்களில் பார்க்குற டவுன் மாதிரி தான் இருந்துச்சு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான அனுபவங்களை தந்துச்சு.
சனம் மக்கள் என்று பார்க்க போனா அப்பா சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ சனம், அவ்வளோ வெஹிக்கிள், ரோட்டு ஃபுல்லாக எப்போ பாரு கலகலகலண்டே இருக்கும். ஆனால் ட்ரிங்கோ வந்து கலகலன்னு இருந்தாலும் ஆனால் இவ்வளோத்துக்கு மக்களும் வாகனங்களும் குறைவு தான். அதுக்கேற்ற மாதிரி தான் இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஒரு டெக்னாலஜிகளும் அந்த கட்டிடங்கள் பில்டிங்கெல்லாம் பார்க்கும்போது இந்த கொழும்பு சைட்ல நின்று பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அடுத்தது வந்து அந்த பிக்மீன் ரப் வந்து எனக்கு பர்சனலாக வந்து வேறு லெவலாக பிடிச்சிருந்துச்சு. இதே மாதிரியே ட்ரிங்கோ இல்லை சார் ஜாஃப்னா வந்து இன்னொருக்கா வந்து பார்க்கணும். ஏன்னா ஒரே நாளில் பார்த்து முடிக்கிறக்கூடிய வசதி இல்லை, அவ்வளோ பெரிய டவுன். அதோட வந்து எனக்கு வந்த டைமும் போயில, நாங்கள் பகல் டைம் வந்துட்டோம், சரியான வெயில் ஏலாம் போயிட்டு இன்னொரு டைம் வந்தோம்னா ஜாஃப்னா டவுனை இன்னொருக்கா ஃபுல்லாக பார்ப்போம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்க நம்ம சேனல் யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.